பாடல் எண் முப்பத்தி மூன்று அயிலுத் தெழும் இரு விழியாலி திருமயிலே திருப்புகள் காம்போதிராகம் ஆதித்தாளம்

மகளை பதிதனில் உரைவோனே மகிமை கடியவர் பெருமானே மகிழை பதிதனில் மகிமை கடியவர் பெருமானே மகிழை பதிதனில் உரைவான மகிமை கடியவர் பெருமானே பதித

பாடல் எண் முப்பத்தி இரண்டு அறம் இலா துவங்கும் திருமயிலை திருப்புகழ் திருமயிலை கடற்கரை அருகே அமைந்த கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் திருக்கோவில் புகழ்பெற்ற சிவாலயமாகும் திருஞானசம்மந்தர் பதிகம்பாடி எலும்பை அற்புதம் நிகழ்ந்த ஸ்தலம் அம்பிகை மெயிலாக உருக்கொண்டு இறைவனை பூசித்தாள் இங்கு சிங்காரவேலன் ஆறுமுகம் பன்னிரு மயில் மீது அமர்ந்திருக்க வள்ளி தேவசேனி இருவரும் தனித்தனியே யானை வாகனத்தில் காட்சியளிக்கின்றனர் எதிரில் அருணகிரியார் உள்ளது இத்தலத்தில் ஏழு சிவாலயங்கள் குறிப்பிடத்தக்கவை அறம் இலா அதிபாதக வஞ்ச தொழிலாலே தர்மமே இல்லாத மிக பாவகரமான வஞ்சனை கொண்ட செயல்களாலே அடியனேன் மெலிவாகி மனம் சற்றிழையாதே அடியவனாகிய நான் தளர்ச்சியூற்று மனம் கொஞ்சமும் சோர்வு அடையாமல் திரள் திரள்குலாவிய சேவடி வந்தித்து அருள் கூட வெற்றி விளங்கும் உனது செவ்விய திருவடியை போற்றி செய்து வணங்கி உனது திருவருள் கூடுமாறு தினமுமே மிக வாழ்வரும் இன்பை தருவாயே நாள்தோறும் நல்ல வாழ்வதரும் இன்பத்தை தந்தருளுக விரல் நிசாசரர் சேனைகள் அஞ்சப் பொறும் வேளா வீரம் வாய்ந்த அசுரர்களுடைய சேனைகள் பயப்படும்படி சண்டை செய்த வேளனே விமல மாது அபிராமி தரும் புதல்வோனே பரிசுத்த மூர்த்தியே தாய் அபிராமி பெற்ற சென்னிரத்து குழந்தையே மரபர் வானுதல் வேடை கொளும் பொற் உயவீரா வேடருடைய ஒள்ளிய நெற்றிக் கொண்ட பெண் மீது வேட்கை விருப்பம் பற்றுள்ளம் கொண்ட அழகிய வீரனே மயிலை மாநகர் மேவிய பெருமாளே மயிலை மாநகரில் வீற்றிருக்கும் கந்த பெருமாளே உனது திருவடியை போற்றி செய்து வணங்கி உனது திருவுகள் கூடுமாறு நாள்தோறும் நல்ல வாழ்வு தரும் இன்பத்தை திட்டம் தருள என்றால் நான் இல்லை என்று ஒரு தத்துவத்திற்கு போனவரிடம் இந்த பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருள் பகுதியில் உங்களை பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பார்த்துட்டுக் கொண்டிருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன் வணக்கம்